Welcome friends. நான் வந்து வீட்டிலேருந்து ஒரு சின்னதாக ஒரு ஆர்கானிக் பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குதுன்னா, பனங்கற்கண்டு, டீத்தூள், இது நல்ல ஆர்கானிக் டீத்தூள், அப்புறம் பொட்டுக்கடலை உருண்டை, கடலை உருண்டை எல்லாமே ஆர்கானிக், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே சேர்க்காம, அப்புறம் நல்லெண்ணெய், மரச்செக்கு ஆயில் தான் நல்லெண்ணெய், அப்புறம் பிரண்டை தொக்கு, அப்புறம் பசு நெய், அது வந்து நூறு கிராம்லேருந்தே இருக்குது. நீங்கள் எது வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து ரெட் பனானா மால்ட்டுன்னு சொல்லிட்டு இது வந்து குழந்தைங்களுக்கெலாம் பாலில் கலந்து கொடுத்தோம்னா இது வந்து நல்ல வெயிட் கெயின் ஆகும். அதுவுமே நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவுமே நீங்கள் வேணும்னா என்னை வந்து வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பரை பார்த்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் மேற்கொண்டு என்ன தெரிஞ்சுக்கிறணுமோ நான் சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you.